சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். ரங்கன் வருகின்றான் எங்கள் ரங்கன் வருகின்றான். ரங்கன் வருகின்றான் எங்கள் ரங்கன் வருகின்றான். கருடன் மீது அமர்ந்து எங்கள் ரங்கன் வருகின்றான். கருடன் மீது அமர்ந்து எங்கள் ரங்கன் வருகின்றான். காற்றின் வேகம் கூடுது, சிறகடிக்கும் சத்தம் கேட்குது. காற்றின் வேகம் கூடுது, சிறகடிக்கும் சத்தம் கேட்குது. ரங்கன் வருகின்றான் எங்கள் ரங்கன் வருகின்றான். கருடன் மீது அமர்ந்து எங்கள் ரங்கன் வருகின்றான். அருணவர்ணம் தெரிகின்றது, உள்ளம் பதை பதைக்கின்றது. அருண வண்ணம் தெரிகின்றது, உள்ளம் பதை பதைக்கின்றது. ரங்கன் வருகின்றான் எங்கள் ரங்கன் வருகின்றான். கருடன் மீது அமர்ந்து எங்கள் ரங்கன் வருகின்றான். உலகத் தோற்றம் மறைகின்றது, துளபகந்தம் வீசுகின்றது. உலகத் தோற்றம் மறைகின்றது, துளபகந்தம் வீசுகின்றது. ரங்கன் வருகின்றான் எங்கள் ரங்கன் வருகின்றான். கருடன் மீது அமர்ந்து எங்கள் ரங்கன் வருகின்றான். கருடன் கழுத்தை அணைத்தவாறே நாம கீர்த்தனத்தில் மகிழ. கருடன் கழுத்தை அணைத்தவாறே நாம கீர்த்தனத்தில் மகிழ. ரங்கன் வருகின்றான் எங்கள் ரங்கன் வருகின்றான். கருடன் மீது அமர்ந்து எங்கள் ரங்கன் வருகின்றான். சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.